மற்றும் ஒரு உடனுக்குடன் நேரலை செய்தியை பார்த்து வருகிறோம். திருப்பூர் போயம்பாளையம் அருகே சாலையை கடக்க முயன்றவர் மீது கார் மோதிய பதற வைக்கும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியிருக்கிறது. இதில் நூலிழையில் அந்த நபர் உயிர் தப்பியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. திருப்பூர் போயம்பாளையம் அருகே சாலையை கடக்க முயன்றவர் மீது கார் மோதிய பதற வைக்கும் காட்சி வெளியாகி இருக்கிறது. இதில் அந்த நபர் உயிர் தப்பியிருக்கிறார். சாலையில் வேகமாக வந்த கார் மோதி நூலிழையில் அந்த நபர் உயிர் தப்பியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். கார் மோதும் பதை பதைக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பூர் போயம்பாளையம் அருகே சாலையை கடக்க முயன்றவர் மீது கார் மோதிய பதற வைக்கும் காட்சி தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. சாலையில் வந்த கார் வேகமாக மோதியலில் நூலிழையில் உயிர் தப்பியிருக்கிறார் அந்த நபர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை திருப்பூரிலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் விஜயன். விஜயன், இப்ப கார் மோதியதுல நூலிழையில ஒரு நபர் உயிர் தப்பிய ஒரு சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. அதாவது திருப்பூர் போயம்பாளையம் பக்கத்துல வந்து சாலையில வந்து வேகமாக வந்த ஒரு கார் மோதி சாலையில நடந்து சென்று கொண்டிருந்தவர் வந்து அவர் மீது மோதியதுல கார் வந்து அவரை மோதியதுல தூக்கி வீசியும் அதாவது நூலிழையில உயிர் தப்பக்கூடிய அந்த பதபதைக்கக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகள் இப்ப வெளியாகி பரபரப்பாயிருக்கு. அதாவது திருப்பூர் மாநகரம் போயம்பாளையம் பக்கத்துல வந்து தேவாத்தம்மன் கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சாலையை வந்து கடந்து செல்ல முயன்ற ஒரு நபரை அந்த வழியாக வேகமாக வந்த கார் மோதி மோதியது. அதுல வந்து அவர் சுதாரிச்சுட்டு வேகமா ரோட ரோட வந்து ஓடி கடக்க முற்பட்ட போது அந்த கார் வந்து அவர் மேல மோதி அதுல வந்து அந்த நபர் வந்து தூக்கி வீசப்படுறாரு. இந்த விபத்துல காரானது கட்டுப்பாட்டை இழந்து வந்து சாலையோர தடுப்பு சுவர்ல மோதி நின்று நின்றது. இதுல வந்து யாருக்குமே வந்து பெரிய காயம் எதுவுமே ஏற்படல, நல்வாய்ப்பாக தப்புனாங்க. இந்த பதபதைக்கக்கூடிய விபத்து குறித்த அந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விபத்து குறித்து அந்த அனுப்பர்பாளையம் போலீசார் வந்து சிசிடிவி காட்சிகளுடைய அடிப்படையில தற்போது விசாரணையை மேற்கொண்டு வராங்க. பூர்ணிமா.
விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி விஜயன்.